அண்ணா நான் வேலையிலேருந்து விட்டோடியா இருந்துட்டு இருக்கேன். ஏ என்னப்பா 30,000 சம்பளம் வருதுல, இதுல 1 லட்சம் வருது, பாத்தீங்களா எனக்கு வயிறே இல்லைன்றேன். அட சண்டால பாவி, எல்லா காவல நீங்க உங்களுக்கும் உடல் எடை குறையணும்னா நம்ம வள்ளியூர் ஸ்டேஷன்ல போங்க, யாராவது கண்டிப்பா ஹெர்போ லைஃப் விற்பாங்க. எங்க அண்ணனுக்கெல்லாம் தேவைப்படாது. அதே மாதிரி இந்த ஹெர்போ லைஃபை வித்துட்டு இருக்கான். முன்னாடி ஆம்வே ப்ராடக்ட் எல்லாரும் விற்பாங்க, அது மாதிரி இப்ப அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. கந்து வட்டிக்கு எத்தனையோ பேர் காவல்துறையில கந்து வட்டி கொடுத்துட்டு இருக்கான். எத்தனையோ பேர் காவல்துறையில வந்து 2ஆம் நம்பர் தொழில் பண்றது, பிராந்தி ஓட்டுறது, சரக்கு ஓட்டுறது, எல்லாருக்கும் உதவி பண்றது. உழைச்சி சம்பாதிங்கய்யா. நாங்கெல்லாம் வந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சுட்டு வர்றோம். எங்களை பிடிச்சி, எங்களை மாதிரி ஏழை பாளையை பிடிச்சி 500 ரூபாயும் 100 ரூபாயும் 200 ரூபாயும் ஃபைன் அடிக்கிறிய. நீ எல்லா காவல்துறையும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுறிய, முதல்ல யோசிக்கணும். ஹெல்மெட்டு தேவைதான், இல்லைன்னு சொல்லலை. சட்டத்தை இயற்றுவோர், சட்டத்தை செயல்படுத்துவோர் அதன்படி நடக்கிறீர்களா? சட்டத்தை நீ செயல்படுத்துற, நாங்கெல்லாம் ஒழுக்கமா இருக்கணும், நாங்கெல்லாம் எதுவுமே செய்யக்கூடாது, தப்பு தண்டாலாம். நீ சரியா இருக்கியா முதல்ல? நீ எல்லாரும் ஹெல்மெட் போட்டிருக்கியா? நீ மொபைல்ல பேசாம வண்டி ஓட்டுறியா? நீ சீட் பெல்ட் போட்டு போறியா? இதெல்லாம் நீ செய்ய மாட்ட. ஆனா இங்க எவனாவது ஒருத்தன் வந்து ஒரு ஏழைப்பால போயிடக்கூடாது, உடனே கோழி அமுக்கின மாதிரி அமுக்கி அவனை ஏதோ பெரிய ஒரு 50 கொலையை பண்ண மாதிரி கூட்டிட்டு போய் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஸ்டேஷன்ல உட்கார வச்சு மாமூலை கறந்து, வெக்கமா இல்லையா? வெக்கப்படணுங்க நீங்க. முத இந்த அந்த அம்மாவோட மேட்டருக்கே பழையபடி வந்துடுறேன். அந்த அம்மா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்கு. ஏமா என்னம்மா இதெல்லாம்? காவல்துறையில் இருக்கீங்க, எவ்வளோ ஒரு கண்ணியமிக்க துறை. அப்படிப்பட்ட ஒரு கண்ணியமிக்க துறையிலிருந்து கண்ணிய குறைவாக நடந்திருக்கீங்களே. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு ஒருத்தன் வந்து பிடிபட்டிருக்கேன். இரிடியம் காவல்துறையில் செய்யாத அக்கிரமே இல்லை போல இருக்கு. இரிடியம் மோசடியில் போய் ஒருத்தனை பிடிச்சிருக்காங்க. அவனுக்கு வந்து இதே கிடையாது. அந்த ஆளுக்கு வந்து போலீஸ் குவார்டர்ஸ்ல வந்து இடமே கிடையாது, ஏன்னா விட்டோடியா இருக்காப்ல. அவனை ஒருத்தர் பாதுகாத்து ஒரு அதிகாரி வச்சிருக்காருன்னா அந்த இரிடிய மோசடியில அவருக்கு பங்கு இருக்குமா இருக்காதா? அவர் கண்டிப்பா பங்கு இருக்கும். அவர் லீவ்ல போயிட்டாரு, இப்பொழுது லீவ் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு போயிட்டாரு. இவங்க ஒரு நல்ல ஒரு இது வச்சிருக்காங்க, ட்ரிக் வச்சிருக்காங்க. பிரச்சனை வந்துச்சுன்னா லீவ்ல போயிருவான், இல்லைன்னா ஆஸ்பத்திரியில போய் படுத்துக்கிடுவான். நம்ம படுத்தா உடனே நம்ம பையன் ஒரு பையன் அப்படிதான் படுத்திருக்கான். ஆறுன்னு ஒரு பையன், சங்கத்தை எடுக்கார பையன், அவனை பொய்ன்னு சொல்லி ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. கடைசியில பார்த்தா அவனுக்கு உண்மையிலே நெஞ்சு வலி. அந்தால பதறி போய் அவனை கொண்டு போய் 108 கொண்டு போய் வச்சு தள்ளி ட்ரீட்மெண்ட்டை பார்த்து பூரா வந்து வேண்டாத தெய்வம் கிடையாது. அதுல எனக்கு ஒருத்தர் போனு, அண்ணா எனக்கெல்லாம் எதுவுமே தெரியாது. ஏய் என்னடா இது? உங்க நினைச்சா வந்து நீங்க நாங்க ஏதாவது சொன்னோம் அப்படின்னா உங்களுக்கு அது பொய்யாக தெரிகிறது. நாங்க வயிற்று வலின்னா பொய், தலைவலின்னா பொய். ஐயா ஒரு துஷ்டி விழுந்துட்டு இன்னைக்கு வர வந்து தீரணும், அவன் வந்து மலத்தி ஆகணும், வாங்க 11 மணிக்கு இருக்கணும் எஸ்ஐ முன்னாடி.
சரி, நீ சொல்றதெல்லாம் உண்மையா? நீ எத்தனை இடத்துல போய் வந்து நான் நீங்க ஒரு சத்தியம் பண்ண சொல்லுங்க, எல்லாத்தையுமே காவல்துறை சத்தியம் பண்ண சொல்லுங்க. நான் எந்த தொழிலும் காவல்துறையை சார்ந்து செய்யவில்லை, நான் லஞ்சம் வாங்கவில்லை.
தள்ளி போனானப்பா.
பேருக்கு மட்டும் நேர போட்டுருவாங்க ஸ்டேஷன் வாசல்ல, லஞ்சம் தவிர் நெஞ்சம் நிமிர், லஞ்சம் தவிர் நெஞ்சம் நிமிர். லஞ்சம் தவிர்த்தவன் நெஞ்சம் நிமித்துக்க, லஞ்சத்தை வாங்குறவன் குனிஞ்சு கூனி குறுகி போடா நாலு கால்ல. நீ எதுக்குடா நெஞ்ச நிமித்திட்டு அலையுத? நீ எதுக்குடா எங்க பையங்க மேல கேஸ் போடுற? சரி, கேஸாவது ஒழுங்கா போறியான்னு பார்த்தா 9 மணிக்கு ஒருத்தனை ஸ்டேஷனுக்குள்ள கொண்டு போயிடுறான். 11 மணிக்கு அவன் வந்து தென்னிமலை சுடுகாட்டுல கஞ்சா வித்தான் போடுறான். ஏ எவனா கிறுக்க நம்புவானாடா? 9 மணிக்கு ஸ்டேஷனுக்குள்ள கூப்பிட்டு போயிடுற, அதுல சிசிடிவி கேமரால வீடியோ விழுந்திருக்கு. 11 மணிக்கு அவனை கஞ்சா வித்தான் போட்டான். இது எந்த ஊர்லங்க இது நடக்கும்? அப்ப ஸ்டேஷன்ல இருந்து கஞ்சா கொடுத்து நீ அனுப்பியிருக்க விற்கிறதுக்கு, அவன் போயிருக்கான், நீ பின்னாடியே போய் பிடிச்சிருக்க. கஞ்சா யார் கொடுத்தது, எங்கிருந்து வந்தது? ஸ்டேஷனுக்குள்ள 9 மணிக்கு வந்துட்டான்ல, அவனுக்கு கஞ்சா எப்படி வந்தது? கடைசியாக நாங்குநேரி காவல் நிலையத்தில் நம்ம தம்பிமார்கள் மைக்கேல் மேல போட்ட கேஸு, என்னுடைய தம்பி வானு மேல போட்ட கேஸு, சுபாஷ் மேல போட்ட கேஸு, 3 கேஸ்லையுமே நல்லா பார்த்துக்கங்க. அவங்க 3 பேருமே தனித்தனி எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஒரு ஆளை வந்து கத்தி எடுத்து குத்த போனாங்களாம், அவர் விலகிக்கிட்டாராம், குத்து விழலையாம். ஆறு பங்கு நாட்டார் குறி வச்சு குத்துனா குத்து விழாம இருக்குமால? என்னடா பேசுறீங்க? போட்டா உருப்படியா போடுங்க. குறி பார்த்து குத்து தெரியாம வேணா குடிகாரனா இல்ல கண்ணு தெரியாதவனா? எங்க பையங்க குத்தணும்னு நினைச்சு குத்திட்டான் அப்படின்னா அவன் தப்பவே முடியாது. அதுதான் உண்மை. அவன் உண்மையிலே குத்தல, அவன் வீட்டுக்கு வந்திருக்கான், அவன் சாப்பிட வந்திருக்கான். வீட்டுக்கு வந்தது ஒரு குத்தமா? பெத்த தாயை பார்த்து ஒரு 2 நாள் இருந்துட்டு போனோம், அவனை தீவிரவாதியை பிடிச்ச மாதிரி பிடிச்சு கொண்டு போட்டீங்க. கடைசியில நீங்க யாரை வச்சு கம்ப்ளைண்ட் எழுதுனீங்களோ அந்த 3 பேரும் கோர்ட்ல வந்து சொல்லிட்டாங்களா, இந்த மாதிரி ஒரு சம்பவமே நடக்கல, எங்க கிட்ட வெறும் கையெழுத்தான் வாங்கினாங்க, இது பொய் புகார்னு சொன்னா நீதிபதி உங்களை செருப்பு கழட்டி அடிச்சார்லா, எதுக்குடா இவங்க மேல எஃப்ஐஆர் போடுறீங்கன்ட்டு. இப்போ வழக்கு நான் தொடர்ந்து இருக்கிறேன். அவங்க எந்தெந்த போலீஸ் போட்டாலும் அத்தனை பேர் சட்டையை கலத்தணும்னு நான் வழக்கு போட்டிருக்கேன்.
அப்பா நீங்க பேசுற கேட்க மாட்டேங்குது.
எத்தனை வழக்கு தான் இப்படி எங்க இளைஞர்கள் மேல போடுவீங்க?
சரி, அப்புறம் வரது லேட் ஆகும்.
இவ்வளவும் போட்டுட்டு ஏய் சிப்காட் வருகிறதே நல்ல திட்டம் தானே, சிப்காட் நல்ல திட்டம் தான்யா, வேலைக்கு போறதுக்கு யார் இருக்காங்க? இங்க பூரா பேர் மேலேயும் கேஸ் போட்டீங்க, ஊருக்குள்ளேயும் நாங்க வரக்கூடாது, போலீஸ் சர்டிபிகேட் கேட்டா கொடுக்க மாட்டீங்க, பொம்பளையால் போனா அவங்களையும் அநாகரிகமா பேசுறது. அப்ப சிப்காட்டு எங்க நிலத்துல வச்சிருவீங்க, வேலைக்கு யாரை போட போறீங்க, யாரை கூப்பிட போறீங்க, எங்களுக்கு புரியவே இல்லை. ஏற்கனவே அதாவது அந்த ஹைடெக் பார்க்கு அதோட நிலைமையே ரொம்ப